இனிய வணக்கம். நீதிமன்றங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு தான் செயல்படணும். அதுதான் நியாயமும் கூட, சட்டமும் கூட. இந்திய அரசியலமைப்பு சட்டம் அதுதான் சொல்லுது. நீதிபதிகள் தன்னிச்சையா சில வழக்குகளை எடுத்து விசாரணை பண்ணி தீர்ப்பு சொல்லலாம், கருத்து சொல்லலாம் அப்படின்னு அந்த சட்டம் சொல்லுது. அதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. சட்டங்கிறது கீழ்நிலையிலிருந்து மேல்நிலை வரைக்கும், அதிகாரத்தில் உள்ளவங்கள்ல இருந்து அதிகாரம் இல்லாதவங்க வரைக்கும், பதவி இருக்கிறவங்கள்ட்ட இருந்து பதவி இல்லாதவங்க வரைக்கும், பணம் உள்ளவங்கள்ட்ட இருந்து ஏழை எளிய மக்கள் வரைக்கும் அனைத்து குடிமக்களுக்கும் சரிசமமா இருக்க வேணும். அப்படி இருந்தாதான் அந்த சட்டம் வந்து சிறப்பான சட்டமா மக்களால் வந்து மதிக்கப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும். நீதிபதிகள் அப்படிதான் நடந்துக்கணும். ஆனா சில நீதிபதிகளின், நான் எல்லாரையும் சொல்லல, எல்லா நீதிபதியும் சொல்லல, சில நீதிபதிகளின் நடைமுறை அப்படிங்கிறது வந்து நீதித்துறைக்கே களங்கம் வந்து செய்யறது மாதிரி இருக்கு. தன்னிச்சையா வழக்கெடுத்து விசாரிக்கிறதுக்கு நீதிபதிகளுக்கு அதிகாரம் இருக்கு, சட்டம் இடம் கொடுத்துருக்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அப்படியாப்பட்ட நீதிபதிகள் ஒரு குறிப்பிட்ட சாராரை மட்டும் வந்து அது மாதிரி கேள்வி கேட்கறதும், இன்னொரு குறிப்பிட்ட சாராரை வந்து சௌரியமா ஒதுக்கி வச்சிடுறதும் எந்த அளவுக்கு நியாயம்னு தெரியல. எனக்கு ஒரே ஒரு கேள்வி. அந்த கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து ஒரு 3-4 நாளைக்கு முந்தி கேரளாவில் மிகப்பெரிய இயற்கை பேரிடர், அந்த மக்கள் வந்து பெரிய பாதிப்புக்கு உள்ளாயிருக்காங்க. பல பேர் வந்து 200க்கு மேற்பட்டவர்கள் இறந்து போயிருக்காங்க. இப்படி என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை, இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அதை பத்தி ஒரு உயர்நீதிமன்றம் தன்னிச்சையா வந்து வழக்கு தொடுத்து அதுக்கு அறிக்கை கேட்டிருக்காங்க. என்ன வந்து நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை கேட்டிருக்காங்க. அதை நான் வரவேற்கிறேன். ஒரு நீதிமன்றம் நாடு நல்லா இருக்கணும்னு நினைக்குது, மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க, அதனால அது கேள்வி கேட்கறாங்க, அதை வரவேற்கிறேன். அப்புறம் இன்னொரு அறிக்கையும் கேட்டிருக்காங்க, அதுக்கு என்னோட மகிழ்ச்சியை தெரிவிச்சுக்கிறேன். அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில தான் அந்த இது நடந்திருக்கு, அதனால அந்த தொடர்ச்சி வந்து தமிழ்நாட்டில் இருக்கு. தமிழ்நாடு அரசு அது அந்த கேரளா சம்பவத்தை இயற்கை பேரிடரை தொடர்ந்து என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு தமிழ்நாடு அரசு அப்படின்னு ஒரு நியாயமான கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு அறிக்கை கொடுக்கணும்னு கேட்டிருக்காங்க, அதையும் நான் வரவேற்கிறேன். ஆனா டெல்லியில நாடாளுமன்றம் திறந்து ஒரு வருஷம் தான் ஆகுது. அந்த மழையில பல பல ஆயிரம் கோடி ரூபாய் மக்களுடைய வரிப்பணத்தை செலவு பண்ணி கட்டின நாடாளுமன்றம் ஒரு வருஷத்துல ஒழுவுது. காங்கிரீட் கட்டடம், கீத்து கொட்டா இல்ல, காங்கிரீட் கொட்டு கட்டடம். பொறியாளர்கள், மிக சிறந்த கட்டட பொறியாளர்களை வைத்து திட்டமிட்டு அந்த அமைப்புலாம் ஏற்படுத்தி கட்டப்பட்ட கட்டடம் மழையில ஒழுவுது. அது எப்படி ஒழுவும்? செவுத்துல தண்ணி இறங்குன்னு சொன்னா கூட ஏத்துக்கலாம், கட்டடமே ஒழுவுது. இது வந்து என்ன நியாயம்? அப்புறம் என்ன ஒண்ணு, இப்ப ஒரு 6 மாசம் தான் ஆகுது ராமர் கோயில் திறந்து. திறக்கப்பட்ட ராமர் கோயில் பெய்கிற மழையில மூளைக்கு மூளை ஒழுவுது. அது என்ன நியாயம்? அதுக்கு எத்தனை ஆயிரம் கோடி செலவு பண்ணிருக்கோம், மக்கள் வரி பணம் தானே செலவு பண்ணிருக்கு, அது என்ன நியாயம்? பாலங்கள், அரசாங்கத்தில் கட்டப்பட்ட புதிய பாலங்கள் மூளைக்கு மூளை இடிஞ்சு உழுவுது. ஒரு வருஷம் 2 வருஷத்துல இடிஞ்சு உழுவுது. அது என்ன நியாயம்? மக்கள் வரிப்பணத்தில் கட்டப்பட்ட பாலங்கள் தானே, அது ஏன் உழுவுது? திரும்பி அதுக்கு நிதி ஒதுக்குறாங்க. அப்ப மக்கள் வரி பணம் தானே வீணா போகுது. அதெல்லாம் எடுத்து இந்த நீதிமன்றங்கள் வந்து சுயேட்சையா வந்து கேள்வி கேட்கணும்ல, வழக்கு தொடுக்கணும்ல, கூப்பிட்டு விசாரணை கூப்பிடணும்ல, அறிக்கை கேட்கணும்ல. அப்ப ஒரு கண்ணுல வெண்ண ஒரு கண்ணுல சுண்ணாம்புச்சுன்னு செயல்பட்டா அந்த நீதி பரிபாலனை எப்படி இருக்கும்? அந்த நீதித்துறை மேல மக்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? இதெல்லாம் நீதிபதிகள் தயவு செய்து சிந்திக்கணும். இப்ப வேற வந்து இந்த இந்தியா உலகத்துல இருக்கு இந்திய நாடாளுமன்றம், இந்தியா உள்ள இருக்கிற மாநிலத்துல வட மாநிலத்துல தானே பாலம்லாம் இடிஞ்சு விழுவுது. தமிழ்நாட்டுல ஏதாவது பாலம் இடிஞ்சு விழுந்துருக்குதா? நீங்க இடிஞ்சு விழுந்தா சும்மா விட்டுருவீங்களா? கள்ளசாராய வழக்கு எங்கேயுமே நடக்கலையா? கள்ளசாராய வந்து சாவு மரணம் எங்கேயுமே நடக்கலையா? விஷசாராய மரணம் எங்கேயுமே நடக்கலையா? தமிழ்நாட்டுல மட்டும்தான் நடந்திருக்குதா? குஜராத்ல நடக்கலையா? பீகார்ல நடக்கலையா? ராஜஸ்தான்ல நடக்கலையா? எந்த மாநிலத்துல நடக்கல? இதோட அதிக பேர் செத்துருக்காங்களா? இந்திய அரசாங்கம் கொடுத்திருக்கிற தரவுகள் அடிப்படையில், அறிக்கை அடிப்படையில் ஏன் சொல்லுது தமிழ்நாட்டோட அங்கெல்லாம் அதிக வந்து இது மாதிரி கள்ளசாராய இழப்பு, விஷசாராய இழப்பு நடந்துட்டு இருக்கு, உயிரிழப்பு நடக்குதுன்னு. அதை கூட நோக்கி கேள்வி கேட்க மாட்டீங்களா? இங்க நிக்க கேட்கறீங்களே, முதலமைச்சர் போய் ஏன் வந்து இடத்துக்கு உடனே போகல, உடனே போய் பார்க்கணும், இல்லாட்டினா வந்து அவர் உதயநிதி ஏதாவது அனுப்பணும்னு தமிழ்நாட்டுல மட்டும் கேள்வி கேட்கறீங்க, கேரளாவை கேள்வி கேட்கறீங்க. ஆனா வட மாநிலத்தில் இருக்கிறதுக்கெல்லாம் கேள்வி, அதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லையா? நீங்க உயர் நீதிமன்றம் தானே, எந்த வழக்கு வேணாலும் தன்னிச்சையா எடுக்கலாம்ல. பொறுப்பான நீதிபதி ஐயாக்கள் வந்து இது மாதிரி அதெல்லாம் எடுத்தாங்கன்னா மக்கள் நலமா இருப்பாங்க, வாழ்த்துவாங்க. நன்றி, வணக்கம்.